வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நாற்பத்தி ஒன்று, சிறந்த பொருளாதாரம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பண்டங்கள் அனுபவிக்கும் இயந்திரமாக பலருள்ளார். இந்நிலையை மாற்ற வேண்டும். பண்டங்கள் தேடுவதில், அனுபோகத்தில், பங்கீட்டில் அன்பு முறை மலர வேண்டும். பண்டங்கள் தோற்றுவதோடு அனுபவிக்கும் பண்பும் மனோ தத்துவமும் உயர வேண்டும். பண்டங்கள் உற்பத்தி விநியோகத்தில் பார் முழுதும் இணைந்த ஒரு திட்டம் வேண்டும். எது உண்மையில் சிறந்த பொருளாதாரம்? நம்ம சில நாட்களாகவே பார்த்து கொண்டு வருகிறோம். Money is the token of labour. உழைப்பை மதிக்கும் ஒரு பொருளாதாரம் தான் சிறந்த பொருளாதாரமாக இருக்க முடியும். பணம் வந்த பிறகு இந்த உழைப்பின் மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்திருக்கிறது. அதன் விளைவாக நிறைய மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, பண்டங்களை அனுபவிக்கிற ஒரு இயந்திரங்களாக இருக்காங்க. மெக்கானிக்கல் வே ஆஃப் லிவிங்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சிந்திக்கிறதே இல்லை. அட ஒன்றும் வேண்டாம், உணவு எனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தானே சாப்பிடணும். ஆனால் ருசியாக இருக்குது, என்கிட்ட வசதி இருக்குங்கிறதுக்காக சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ பெரிய அறியாமை இது. இந்த நிலையை மாற்ற வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? எப்படி பண்டங்களை நாம் தேடுகின்றோமோ அதே போல அந்த தேடுவதிலும் ஒரு அளவு முறை இருக்கணும். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பணம் தான் நமக்கு வாழ்க்கை வசதிகளை பெற்று தருகிறது என்று பணத்து பின்னாடியே ஓடுறோம். உடல் கெடுவதை பற்றி கூட அக்கறை இல்லை. என்னோட உடலுக்கு ஒரு உடற்பயிற்சி செய்வதற்கோ இல்லை மனதிற்கு ஒரு தியானம் செய்வதற்கோ கூட நேரம் இல்லாத அளவு பணத்து பின்னாடி ஓடுறோம் இல்லையா? இதெல்லாம் மாறணும். இந்த பண்டங்களை தேடுவதிலும் அதை அனுபவிப்பதிலும் அதை பங்கீடு செய்வதிலும் ஒரு அன்பு முறை மலர வேண்டும். அளவு முறையோடு நம்ம அனுபவிக்கணும், தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கணும். பண்டங்கள் உற்பத்தி செய்வதிலும் சரி, அதை அளவு முறையோடு அனுபவிப்பதிலும் சரி, மனோ தத்துவம் உயர வேண்டும். மனதினுடைய தத்துவம் தெரிந்து கொண்டால் யார் ஒருவருமே பணத்து பின்னாடி இவ்வளவு ஓட மாட்டாங்க. ஆக நாம் என்ன, இது தனி மனிதன் ஒருவரால் முடிகிற விஷயம் அல்ல. எனவே இந்த பண்டங்கள் உற்பத்தி, அதை சரியாக தேவையுள்ளவர்களுக்கு பங்கீடு செய்து கொடுக்கும் விநியோகம், இவற்றில் உலகம் முழுவதும் இணைந்த ஒரு உயர் திட்டம் வேண்டும். அதுவே சிறந்த பொருளாதார முறையாக இருக்க முடியும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.